பால் நினைந்து ஊட்டும் தாயினும் பாலபரிந்து பாவியே நுழைவு நிலை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில்லா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த என் செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருள்வது இனியே.
ஒளிவளர்
9ஆம் திருமுறையிலிருந்து ஒரு விசை.
ஒளிவளர் விளக்கே உலப்பில்லா ஒன்றே
விளக்கே உலப்பில்லா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அழிவளர் உள்ள திரு ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனே விளம்புவாமே.
உணர்வே
பல்லாண்டு பெருமான் திருச்செவிக்கு.
வஞ்சக
வஞ்சக போயகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க மன்னனை மடவாள்
மைகோன் அடியோ மக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி
பெண்ணை பிறவி அறுக்க நெறி தந்த பல்லாண்டு கூறுமே.
சித்தர்க்கு வல்லாண்டு
திரிபுராமிற்கு பெருமான் திருச்செவிக்கு.
வேத நெறி தலை தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொழிய
வெகு சைவ பூத புனித வாய் மலர்ந்தழுத சீதவளர் வயல் புகழே திருஞான சம்பந்தர் திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டே பரவுவார். புவனம் பதினான்கையும் பூத்தவனம் காத்தவளே பெண் கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகந்தற்கு இளையவளே மாத்தவளே உனை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. ஐந்து முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஓர்கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்.
செம்மலர் நொந்தால் சேரல் ஒட்டா அம்மலம் கலியே அன்பரோடு மறியே மாலர நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் என தொழுமே.
அருள் தரும் உலகநாயகி எம்மையுடன் அமருலகேஸ்வரப்பன் பொன்னார் திருவடிகள்
போற்றி போற்றி.
பார்வதி தாயார் உடனமர் கைலாயநாதர் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்தருள பெற்ற பேரிதனால் எற்றைக்கும் திருவருளுடையே நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்தே வென்றிகொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மென்மையும் படைத்தனம் என்பார்.
சரண் பையன் வச்சிருக்காங்க. எல்லாம் கிளம்பிட்டாங்களா?
எம்பிராட்டி மங்கையர்க்கரசி தாயார் திருவடிகள் எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள் எம்பிரான் கோச்செங்கனார் மலரடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தலைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு தெய்வமே பேசு.
இயேசு தெய்வமே. ஏகமூர்த்தியாய் நின்று அருள் பாலிக்கின்ற கைலாயநாத பெருமானே, உங்கள் திருக்கருணையினாலே நின்று வழிபாடு செய்வதற்குண்டான வாய்ப்பை தந்தருளிய திருவருளையும் குருவருளையும் நினைந்து திருவடிகளை அடியேன் மனமொழிமையால் வணங்கிக் கொண்டு இந்த கோயிலாகி விரைவாக திரு பணி செய்து குடமுழுக்கு நடந்து நல்ல ஆலயங்கள் வழிபாட்டுக்கு விரைவாக வருவதற்குண்டான திருவருளும் குருவருளும் திருவருளும் 63 குருவருளும் நிறைந்து அருள் புரியுமாறு வேண்டிக் கொண்டு விரைவாக நித்திய பூசையோட 3 கால பூசை தினந்தோறும் நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் தந்தருளி, அது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய ஊர் மக்களை சிந்தையில் நல்ல எண்ணங்களை விதைத்து விரைவாக தொண்டு செய்வதற்குண்டான நல்வழிகளை காட்டி பொன்னும் மெய்ப்பொருளும் கொடுத்து அந்த ஆன்மாக்களை உய்வடைவதற்குண்டான வழிகளை காத்தருளுமாறு வேண்டிக் கொண்டு விரைவாக அந்த கோயில் நல்ல திருப்பணி செய்து குடமுழுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை தந்தருளுமாறு அடியேன் மனம் அடி திருவடிகளை அடியேன் மனம் மொழி மெய்யா வணங்கி மலர்தூவி வேண்டுகின்றோம்.
போற்றி
ஓம் நம சிவாய.
எல்லா பிழையும்
கருதா பிழையும் நில்லா பிழையும்
கசிந்து உருகி நினையா பிழையும் நின்
அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
தொழா பிழையும்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால்
ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட அடியார் அவர் வான்பொருள் நின்றது
மண்டுலார் அடியார் அவர் வான் புகழ்
நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம்.
எங்கும் நிலவி உலகெல்லாம்.
வான்முகில் வளாது பெய்க,
மலிவளம் சுரக்க
மன்னன் கோன்முறை அரசு செய்க,
குறைவிலாது உயிர்கள் வாழ்க.
நான்மறை அறங்கள் ஓங்க,
நல்தவம் வேள்வி மல்க.
மேன்மைக்கொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைக்கொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைக்கொள் சைவ நீதி.
விளங்குக உலகமெல்லாம்.
பார்வதி தாயாருடன் நம கைலாயநாத பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
நீங்க வரீங்களா? ஓகே. உள்ள திருவாச புக்கு தான் கொடுத்துருந்தாங்க. திருவாச புக்கு இதுலயே இருக்குதுங்க சார், எல்லாத்துக்குமே படிங்க, உட்காந்து உங்களுக்கு தெரிஞ்சதை படிங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி கோயில் நிறைய போயிட்டு இருக்கோம் தம்பி. ஏன்னா தூரம் தான் நான் இது விளம்பரம் கொண்டாந்து இருக்கிறேங்க, அது வேறு பார்த்து வாய்ப்பு இல்லை. நீங்கள் தினந்தோறும் உங்களுக்கு எப்போல்லாம் வரீங்களோ அப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து படித்து பெருமான் திருஞான
எதுக்கு
வழிபாடு நல்லா இருக்கும். பணியும் தொடங்கும், நல்ல வழிபாடு நிறைவாகும்.
ஏன் பிரசாதம் வாங்கிக்காங்க?
சரிங்க, மழையும் பொழிஞ்சு கண்டிப்பாக அள்ளி செய்வார்.
என்ன
அப்படி கொஞ்சம் வாரமா அப்படி விநாயகர் என்னங்க சாப்பிட்டு தான் வாங்கிக்கோங்க சார்.
சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேங்க. ம்.
நின்றுக்கலாம் வாங்க.
நீங்க எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் இங்கே
அவருக்கு
கேஆர் தோப்பூருங்க.
கேஆர் தோப்புங்களா?
கேஆர் தோப்பூருங்க சாமி. கேஆர் தோப்பூர் இந்த கோட்டைமேடுங்கிற பகுதியில் இருக்கிறோங்க.
நேமுங்க? பேருங்க?
பேர் தங்கராசுங்க, ராஜவேலு.
பேருங்க? தங்கராஜ்.
நாங்கள் ஒரு கூட்டமாக இருக்கிறோங்க சாமி, ஒரு 10 பேர் இருக்கிறோம்.
ஓகே, ஓகே. சரி, சரி. ஓகே. அது லைவ் போட்டிருக்குங்க. அது இதெல்லாம் இந்த குரூப்லலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்றேன்.
சரி சரி.
அதுன்ட்டு அவரு சிரிச்சாருல்ல, அது நீங்க என்ன சொன்னது நடக்கும், நடக்கணும்.
இல்லை கண்டிப்பாக நடக்குங்க.
ஆ.
நாங்கள் சொன்னோம் இல்லைங்கய்யா.
இல்ல, அவருக்கு அது நம்பிக்கை இல்ல.
ஆ ஆ இல்லை, இது என்னன்னா இல்லை அவரு என்னன்னா இவ்வளோ வந்தாங்க, இதுமே அப்படி ஆயிடுச்சு.
நாம நம்பினாதான் நம்ம நடக்குங்கிறத விஷயத்துக்கு என்ன. ஆ, ஆ.
அப்படி இல்லை, இந்த பதிகத்துக்கு வந்து நாங்க படிக்கிறதுனால இல்லை, அவங்க திருஞான சம்பந்தர் பாடிட்டு போன அருளுக்கு வாய்ப்பு.
அது இல்ல. ஆ, ஆ. அல்ல, இல்ல. இல்ல, அதுதான் யாரு வந்தா நடக்கணும் ஒரு இதுக்கு வரும், அது ஒரு கணக்கு வைப்பாங்க.
அது மாதிரி கண்டிப்பா. ஏன்னா கோயில் நிறைய நடந்திருக்குதுங்க. அந்த மாதிரி பணிகள் வந்து நாங்க, ஏன்னா எங்களுக்கு உணர்த்தி சாமி உணர்த்தி அந்த தொண்டு எங்களுக்கு கொடுத்துருக்காரு.
ம், ம். ம், ம்.
அதை நாங்க கொடுக்கணும்னா எங்களுக்கு அந்த அருள் கிடையாது.
ம், ம்.
அவ்வளோ.
அதை வந்து சாய் குருநாதர்கிட்ட போய் முறையா அவர்கிட்ட கயிறு சாத்தி இந்த பதிகம் எந்தெந்த கோயில்ல வழிபாடு இல்லையோ அந்த கோயில்ல போய் பாடுங்க, அந்த சாமி அருள் செய்வாருங்கிறது குருநாதரோட வாக்கு.
ம்.
அது நிறைய நடந்திருக்குது. அது நீ பாருங்க, சாமி கண்டிப்பா அருள் இப்ப நடக்க போகுது. நீங்க வேற கண்ணார பார்க்க போறாரு அவரு.
இல்ல அதுதான் நேருன்ட்டு. நான் கூட நெதில அப்படியே நேரா தான் போயிட்டு இருந்தேன். இங்க கூட்டம் என்னடா கூட்டம் அப்படின்னுட்டு உள்ள வந்து நான் இந்த மாதிரி கோயிலுக்காக என்ன இது பண்றாங்கன்னு சரி ஓகே என்னன்னு போடலான்ட்டு.
சரி சரி சரி, கண்டிப்பா நடக்குங்கய்யா, கண்டிப்பா நடக்கும்.
இருக்குது. ம்.
அவர் நினைச்சாருன்னா ஒரு செகண்ட் கோடி கணக்குல நடக்குதுங்கய்யா.
ஆமா.
அது என்ன பெரிய விஷயம்? இதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல, நிறைய நடக்குது.
ஆமா.
நீ பணி சாமி உள்ள இருக்கிறவர் நினைக்கணும்.
ம்.
யாருக்கு இதுக்கு உண்டான யாரையோ ஒருத்தருக்குள்ள மனசுல பூந்துட்டாரா?
கண்டிப்பாங்க. இங்க இருக்கிறவங்களே யாரோ மனமுகந்து வந்து செஞ்சிருவாங்க. கொஞ்ச நாள்ல இங்க இருக்கிறவங்களும் மனமுகந்து செஞ்சிருவாங்க.
ஆமா.
எங்க உலகேஸ்வரன் கோயில்லாம் 60 லட்ச ரூபா ஒருத்தரே போட்டு செஞ்சாரு. 60 லட்சம் ஒருத்தரே போட்டு செஞ்சாரு. அப்படிலாம் இருக்குது, காலம் நடந்துருக்கு. கலியுகத்துல இன்னமும் நீதி இருக்குது. நம்பணும், கொஞ்சம் நம்பி வழிபாடு செய்யணும்.
அது இருந்தா அதான் அது அவங்க திருப்பி திருப்பி அதே இது போறதுனால நம்பிக்கைங்கிறது அது கொஞ்சம் கொஞ்சமா நிறுவ.
இல்லைங்க, இங்கே என்ன நடந்துச்சுன்னு விஷயம், 2 வருஷம் முன்னாடி வந்தாங்க. இப்போ பக்கமாக 16 இது வச்சு 16 வேள்வி பண்ணாங்க.
வேள்வி பண்ணிக்கிறாங்க.
வேள்வியே நடக்காதோன்னா அதுலேயே தழுப்பு விட்டாங்க. ஒரு வேள்வி வந்து 16 வேள்வி வந்து சொன்னாங்க, அவ்வளோ அதிகமாக வச்சு பண்ணியிருக்காங்க.
அது பண்ணியே நடக்கலையேங்க. ஆ, ஆ.
நடக்கலை அப்படிங்கும்போது இவங்க யோசனை பண்ணுறாங்க. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இப்படியே இருக்காது.
அதனால இவங்க
ஒரு சின்ன மாற்றம் நடந்து அப்படியே வளர்ச்சி படிப்படியாக போகும் பாருங்க. ஒரு அந்த ஓடு மட்டும் ஒன்று கொடுத்துருங்க.
கண்டிப்பா வளர்ச்சி நடக்கும், நடக்கும். ஐயா ஒரு திருவாசம் நீங்களும் ஒரு பிடிக்கும் கண்டிப்பா. இந்தாங்க, 3 திருவாச புக்கு சாமி கொடுக்குறாரு.
ம். ஓகே.
வாங்கி எங்க எங்க கோயில் இருக்கோ உங்களால எங்க வீட்லயே எல்லா இடத்துலயும் முடிஞ்ச அளவுக்கு எந்த டைம் கிடைக்குமோ அந்த டைம் படிங்க, சாமி மாற்றம் செய்வார்.
ஓகே, ஓகேங்க. படிச்சுட்டு தான் இருக்கேங்க. நன்றி.